அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நானும் பார்த்து சந்தோஷப்படுவேன். ஓகே, இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்திக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷலாக mothagam செஞ்சுருக்கோம். இந்த mothagam ரெசிபி ரெசிபி வந்து பாரம்பரியமாக எப்படி செய்வாங்க அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மோதகத்துக்கும் எங்கள் வீட்டுக்கும் ஒரு சின்ன லிங்க் இருக்குது. அது என்ன அப்படின்றத வீடியோ கடையில் சொல்கிறேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுக்கிறோம் அப்படின்னா முக்கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எடுத்துட்டு ஒரு பவுலில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மூணுலேருந்து நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மூணுலேருந்து நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா அதில் உள்ள டஸ்ட் எல்லாமே சுத்தமாக கிளியர் ஆகிடும். நான் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம கழுவி எடுக்கும்போது நல்லா ஒயிட்டாக வர அளவுக்கு தண்ணி வந்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் கழித்து பார்க்குறோம், நல்லாவே ஊறி வந்திருக்கு. அப்படியே அரிசி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு காட்டன் கிளாத்தை விரிச்சு விட்டு ஃபேன் கடியில் வச்சு நல்லாவே காய வச்சுக்கலாம். அதில் உள்ள தண்ணி எல்லாமே சுத்தமாக ட்ரைன் ஆகிடணும். நல்லா ஒத்த ஒத்தியாக அரிசி சுற்றிலும் விரிச்சு விட்டிங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும் அதிகபட்சம். ஃபேன் கடியிலே நல்லாவே காஞ்சி வந்துடும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லாவே காஞ்சி வந்திருக்கு. ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்குறோம். கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சாத்து சுத்தமாக அரிசி வந்து ஒட்டாது. லைட்டாக அழுத்தி பிடிக்கும் போது மட்டும் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஒரு கடாயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயில் போட்டு பரப்பி விட்டுக்கோங்க. கடாயில் போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. ஃபஸ்ட்டு நம்ம அரிசி லேசான ஒரு ஈரத்தோடு போடும்போது கரண்டியில் லைட்டாக தள்ளும் போது வெயிட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். நல்லா அரிசி வந்து ட்ரையாக நல்லா வந்து வறுப்பட்டதுக்கப்புறம் அப்படியே நம்ம கரண்டியில் தள்ளும் போது லேசாக இருக்கும். இப்போ அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வீட்டிலலாம் ரவை வாங்கினா என்ன பதத்தில் இருக்குமோ அது மாதிரி அரைச்சி எடுக்கணும். கூட ஒரு மூணு ஏலக்காவை இது கூடவே சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா களி மாதிரி ஆகிடும். கொஞ்சம் ரவை பதத்தில் இருக்கணும். இங்கே பாருங்கள், கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ அப்படியே இதை எடுத்துகிட்டு போய் ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு கடாயில் நம்ம எடுத்த எந்த டம்ளரில் அரிசி அளந்தமோ அதே கப்பில் மூன்று டம்ளர் அளவுக்கு தண்ணி அளந்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூன்று டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். பருப்புக்குன்னு தனியாக நம்ம தண்ணியெல்லாம் கணக்கு பண்ணக்கூடாது. ஒரு டம்ளர் நம்ம அரிசி சேர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு மூன்று டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ தண்ணியில் வந்து லைட்டாக ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக ஸ்வீட்லாம் செஞ்சோன்னா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக சேர்ப்போம் இல்லையா, அதுக்காக. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த அரை அரைச்சி வச்சிருக்க அந்த அரிசியும் பருப்பையும் மெது மெதுவாக கிளறி கொடுங்க. கொஞ்சம் கட்டி தட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் கிளறி விட கிளறி விட சரியாக போயிடும். அடுப்பு குறைவாகவே தான் இருக்கணும். குறைவாக இருந்துச்சு அப்படின்னா தான் நீங்கள் கிளறி விடும்போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கட்டி தட்டிட்டு சுத்தமாக வந்து டோட்டலாக வேஸ்ட்டாக போயிடும் ரெசிபியே. இந்த அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. நல்லாவே வந்து கட்டிகள் எல்லாம் சரியாக போயிடும். இங்கே பாருங்கள், சரியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஓரளவுக்கு லைட்டாக இன்னும் கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா நம்ம நம்ம அரிசி எந்த கப்பால் எடுத்தோமோ, ஒரு கப்பு எடுத்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அதே கப்பில் எல்லாமே மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு அரிசியும் பருப்பும் நல்லா திக்காக வெந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிளறும் போதே உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடும்.
இந்த அளவுக்கு நல்லா கெட்டியமாக வந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட வந்து அரிசி எடுத்த கப்பாலே ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் சேர்க்கறதா இருந்தால் இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு அதை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க, தூசி இருக்கிற வெல்லமாக இருந்தால். இப்போ முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்தனால கொஞ்சமாக இலகி வரும், கொஞ்ச நேரத்துலேயே அதுவுமே திக்காயிடும். இந்த மாதிரி கடாயை விட்டு தனியாக தள்ளி வரும்போது இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கணும். இதுக்கு நெய் அதிகம் தேவைப்படாது, ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்க அப்படின்னாலே போதுமானது. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். ரெசிபியும் ரொம்ப வாசமாக இருக்கும். ஓகே, மோதகத்துக்கும் எங்கள் வீட்டுக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பையன் பேர் வந்து மோத விக்னேஷ். அதாவது அவனுக்கு வந்து விக்னேஷ் அப்படின்னு சொல்லிட்டு புண்ணியதானம் பண்ணும்போது என்னோட அத்தை வந்து பேர் வச்சுட்டாங்க. ஸோ நியூமராலஜி பிரகாரம் முன்னாடி மோ அப்படின்ற வார்த்தையை சேர்க்கணுன்றதுக்காக mothagam அப்படின்றத பார்த்து மோத விக்னேஷ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம். அதுதான் எங்கள் வீட்டுக்கும் mothagam அப்படின்றதுக்கும் லிங்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம ஒரு ஸ்டீமர்லையோ இல்லை இட்லி பாத்திரத்துலையோ வேக வச்சு எடுத்துக்கலாம். mothagam பொதுவாகவே வந்து உருண்டையாக இது மாதிரி வச்சு தான் சாமிக்கு படைப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் நிறைய அச்செல்லாம் வந்துட்டனால இது மாதிரி வச்சு அச்சலையும் வச்சு படைக்கிறாங்க. நம்ம சேனலில் நிறைய கொழுக்கட்டை ரெசிபிஸ் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணா செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. பொதுவாகவே mothagam பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். இது மாதிரி புதுசு புதுசாக அச்செல்லாம் வரனால இது மாதிரியும் வச்சு படைக்கிறாங்க. ஷேப் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் ஆனால் பாரம்பரிய முறைப்படி நம்ம இப்படி mothagam செய்கிறது தான் கரெக்டான முறைப்படி செய்கிறது. இப்போ நான் சேர்த்த மெஷர்மெண்ட் எல்லாத்தையுமே கரெக்டாக நீங்கள் செஞ்சு அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். mothagam ரொம்பவே சூப்பராக வரும். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான கொழுக்கட்டை எல்லாமே தயாராகிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் மினி இட்லி தட்டு வச்சுருக்கேன், அதில் தான் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே இதை வச்சுட்டு மேலே மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் வேக டைம் எடுக்காது, ஏன்னா ஆல்ரெடி வெந்துருச்சு. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். மூடி வச்சு சரியாக ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் மட்டும் வேக வைங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க, ஏன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு ஏழு நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாம். நம்மளோட கொழுக்கட்டை எல்லாமே நல்லா சாஃப்ட் அண்ட் சூப்பராக வெந்திருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாகவே வந்து மோதகமில் வந்து இனிப்பு சுவை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இனிப்பு சுவை கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்களும் செஞ்சுட்டு சாமிக்கெலாம் படித்து சாமி கும்பிட்டுட்டு நீங்களும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எப்போல்லாம் வீடியோஸ் பண்ணால் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வந்து சேரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் சொல்லிக்கிறேன், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thank you.